நடிகர் அஜித் சினிமாவில் தனக்கென்று தனி பாலிசி வைத்துக் கொண்டு அதை கடைபிடித்து வருகிறார். இது பல நேரங்களில் சர்ச்சைக்குள்ளாகி விடுகிறது. விஜயகாந்த் தரப்புக்கு பெரும்பாலும் அவருடன் நடித்த முன்னணி நடிகர்கள் அனைவரும் வந்திருந்தனர். வர முடியாதவர்கள் வீட்டுக்கு சென்று ஆறுதல் தெரிவித்தனர். இதுநாள் வரை அஜித் அதை செய்யவே இல்லை. இது குறித்து வலைப்பேச்சு அந்தணன் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் அஜித்தின் சமீப கால நடவடிக்கைகள் மிகவும் வருத்தமளிக்கிறது. இந்த தமிழ் சினிமாவில் இருந்து கொண்டு தமிழ் சினிமாவால் பணம் சம்பாதிக்கிறார். ஆனால் தமிழ் சினிமாவை துளி கூட மதிக்க மாட்டேன் என இருக்கும் ஒரே நடிகர் அஜித். இதனால் தான் அஜித்தை புறக்கணிப்போம் வாங்க என சொல்கிறேன். தமிழ் சினிமாவை மதிக்க மாட்டேன், தமிழ் சினிமாவை எட்டி உதைப்பேன், ரசிகர்களை மதிக்க மாட்டேன் என ஒரு நடிகர் இருக்கிறார். அவரை உச்சத்தில் வைத்துக் கொண்டாடும் ரசிகர்களை திருத்துவதுதான் என் கடமை. இதனால் தான் அஜித் ரசிகர்கள் கொந்தளித்து என்னை திட்டுவார்கள், அது பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இதன் மூலம் ஒரு சில ரசிகர்கள் திருந்துவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அஜித்தின் ஒரு பழைய பேட்டி ஒன்று பார்த்தேன். அதில் அவர் அவரவர் கடமையை சரியாக செய்தால் போதுமானது என அஜித் பேசியிருக்கிறார். இதில் என்னுடைய கேள்வி என்னவென்றால், நீங்கள் முதலில் உங்கள் கடமையை செய்தீர்களா? எந்த படத்திலேயாவது டை அடித்துக் கொண்டு நடிக்கிறீர்களா? இயக்குனர் கதை எழுதும் போது அந்த நடிகன் இப்படி இருக்க வேண்டும், இந்த மாதிரியான உடை அணிய வேண்டும் என்றெல்லாம் நினைத்துதான் கதை எழுதுவான். ஆனால் நீங்க எந்த படம் நடித்தாலும் ஒரே மாதிரி இருக்கீங்க. அவர்களுக்கு நீங்கள் சுதந்திரம் கொடுக்கிறீர்களா? நீங்க கடமையை பத்தி பேசுறீங்க. நடிகர் சங்க தலைவராக இருந்தவர் விஜயகாந்த். அவரின் இறப்பிற்கு நடிகர் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் வந்து அஞ்சலி செலுத்துவது கடமை. இந்த கடமையை செய்தாரா? அவருடைய ஒரு பேட்டியிலாவது என்னை வளர்த்து விட்டவர்கள் இவர்கள்தான் என வாய் தவறியாது சொல்லியிருப்பாரா? எஸ் ஜே சூர்யா இல்லனா ஒரு வாலி இல்ல, முருகதாஸ் இல்லனா ஒரு தீனா இல்ல. இதெல்லாம் அஜித்துக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய படங்கள். ஆனால் அதை பற்றி எங்கேயாவது சொல்லியிருப்பாரா? பெரிய பெரிய நட்சத்திரங்களான ரஜினி, கமல், பாலச்சந்திர இன்றளவும் மனமுருகி பேசி வருகிறார்கள். ஆனால் அஜித் அது மட்டுமில்லாமல் அஜித்தோடு பின்னி பிணைந்த ஒன்றாக பணியாற்றவர் நிக்காட்ஸ் சக்கரவர்த்தி. அவர் மறைவுக்கு வந்தாரா? எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு காலத்தில் நண்பரா இருந்தவர் என்பதற்காவது வந்திருக்கலாமே. இப்படி இருக்கும் நபரை நாம் எப்படி மதிப்பது? கடமையை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லாத ஆளு அஜித். எந்த பட ப்ரமோஷனுக்கும் வருவதில்லை. அதை ஒரு கொள்கையாகவே வைத்துக் கொண்டு சுற்றும் ஒரே நடிகர் அஜித். இப்படிப்பட்டவரை கண்டிப்பாக நாம் புறக்கணிக்க வேண்டும் என அந்தணன் அந்த வீடியோவில் பேசியுள்ளார். அந்தணன் பேச்சால் கொந்தளித்து போன அஜித் ரசிகர்கள் அஜித்தின் தகுதி பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி என்றனர். மேலும் அந்தணனை கண்டித்து கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டியுள்ளனர். இது குறித்து பேட்டியளித்துள்ள அந்தணன், நான் அஜித்தை தாக்கி பேசவில்லை. மற்ற நடிகர்கள் இயக்குனர் சொல்வது போல அல்லது இயக்குநர்கள் விரும்புவது போல ஏன் இல்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. அது மட்டுமில்லாமல் நான் அஜித் என்று இல்லாமல் கொஞ்சம் கீழே இறங்கி வர வேண்டும் என்பதும் அனைவருக்கும் இலகுவானவராக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. மற்றபடி அஜித்தை குறை சொல்ல வேண்டும் என்கிற எண்ணமில்லை. மேலும் நான் பேசுவதால் அவரின் புகழுக்கு இழுக்கு வந்துவிடாது. நான் பேசியதே அஜித் ரசிகர்களுக்காகத்தான். ஆனால் அதை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு எனக்கு கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டுவதும் தரம் தாழ்ந்து விமர்சிப்பது வருத்தம் அளிக்கிறது என்று வலைப்பேச்சு அந்தணன் அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.